இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேதவசனம் 1 பேதுரு 5வது அதிகாரம் 9வது வசனம். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முத முறை நீங்கள் பயத்தை உணருகிற அந்த நேரத்திலேயே நீங்கள் அதை எதிர்த்து நிற்கணும். அதற்கு எதிராக செயல்பட ஆரம்பிக்கணும். ஒரு முறை உங்களுக்குள்ள பயம் வந்துருச்சுன்னா அதையே நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கிறீங்க. ஆனால் தேவன் உங்களுக்கு என்ன செய்ய சொல்லியிருக்கிறாருங்கிறத உங்களால் செய்ய முடியலை. தேவன் உங்களை எதிர்த்து நிற்க சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் அந்த பயத்தை குறித்து ஏன் நம்மளால் அந்த பயத்தை எதிர்த்து நிற்க முடியலை, தேவன் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு, இதையெல்லாம் குறித்து சிந்திச்சுக்கிட்டே தாமதமாக்குனீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு எதிர்மறையான எண்ணப்போக்கு வந்துடும். அது வெகு சீக்கிரமாக உங்களை சோர்வடைய செஞ்சிடும். கோலியாத்துக்கு எதிராக யுத்தம் செய்யணும்னு தாவீது கிட்ட தேவன் சொன்னபோது தாவீது சீக்கிரமாய் யுத்த களத்தை நோக்கி ஓடினான்னு வேத வசனம் சொல்லுது. வேற வார்த்தைகளில் சொன்னால் அவன் அதை குறித்து அதிகமாக சிந்திச்சுட்டே இருக்கலை. பயம் தன்னுடைய இருதயத்தை இறுக்கமாய் பிடித்து அது பயமுறுத்தியே தன்னை அங்கிருந்து வெளியேற்றும்படி அவன் அதை அனுமதி கொடுக்கலை. அவன் என்ன செய்யணும்னு தேவன் விரும்பினாரோ அதை அப்படியே செஞ்சான், அவ்வளவுதான். வாழ்க்கை பாதையில் ஓரங்களில் நின்று நிறைய பேர் அப்படியே ஒன்றுமே செய்யாமல் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள பெரிய காரியங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றல் ஏராளமாக இருக்குது. ஆனால் அவங்க என்ன செய்யணும்னு தேவன் விரும்புகிறாரோ அதை செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய பிசாசின் வார்த்தைகளுக்கு எப்போதும் செவி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் அவங்களுடைய வெற்றி வாழ்க்கையை குறித்து தேவன் கொடுக்கக்கூடிய தரிசனத்தை பிசாசு பயத்தை கொண்டு வந்து மாற்றி போடுகிறான். அவனுடைய பொய்கள் மாட்டப்பட்ட தூண்டில்ல அவங்க சிக்கிக்கிறாங்க. நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. சீக்கிரமாக கீழ்ப்படியுங்க, பயத்தை எதிர்த்து நில்லுங்க. கர்த்தர் உங்களுக்காக முன்னாடி ஆயத்தம் செஞ்சு வச்சிருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் தைரியமாக சுதந்திரித்து கொள்ளுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா.
எல்லாருடைய சூழ்நிலைகளையும் நீங்கள் அறிவிங்கப்பா. இப்போ என்ன காரணத்துக்காக ஜெபிச்சிட்ருக்கிறாங்க இதையும் நீங்கள் அறிவிங்கப்பா. ஆமேன். ஒவ்வொரு பிள்ளைகளின் வேண்டுதல்களுக்கும் நீங்கள் பதில் செய்பவராக இருக்கிறீங்கப்பா. ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்பக்கூடாதுப்பா. இன்றைக்கு இந்த ஜெபம் முடிக்கும்போது அவங்களுடைய இருதயத்தில் உலகம் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ளணும்ப்பா. ஆமேன். இன்றைக்கு அப்பா நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பயத்தை எதிர்த்து நிற்கிறோம். நாங்கள் உம்முடைய அன்பை பெற்றுக்கொள்ளுகிறோம் அப்பா. உம்மால் எல்லாம் கூடுங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலையும் வெற்றியாய் வாழ்வதற்கு தேவையான வல்லமையை நீங்கள் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தந்திருக்கிறீங்கப்பா. அதனால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு ஓட்டத்தில் ஓடிட்டுருக்கிறீங்க. ஆனால் நிறைய பேர் சைடில் நின்றுட்டு அவங்களுக்குள்ள நிறைய திறமை இருந்தும் முன்னேற முடியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள பிசாசு சொல்லுகிற பொய்களை நம்பிக்கிட்டு முன்னேற முடியாமல் பயத்தோடு அதுலேயே அவங்களுடைய வாழ்க்கை சோர்ந்து போய் உற்சாகமே இல்லாமல் அப்படியே சுழண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிறதுனால நமக்குள்ள தேவன் ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கிறாரு. அவர் பிசாசை எதிர்த்து நிற்க சொல்லி நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கு நம்ம இருதயத்துக்குள்ளே ஒரு பயம் வரும்போது உடனே அதை எதிர்த்து நிற்கணும். எப்படி தாவீது கோலியாத்தை எதிர்க்கிறதுக்காக சீக்கிரமாக யுத்த களத்துக்கு போனானோ அதே மாதிரி இந்த பயத்தை குறித்து, சூழ்நிலையை குறித்து, இதை எதிர்த்தா என்ன ஆகும், இதையெல்லாம் எதையுமே யோசிக்காமல் தேவன் சொல்லியிருக்கிறாரு, எதிர்த்து நிற்கணும். அவர் எனக்கு நன்மையானதை நிச்சயமாக தருவார். இந்த பயம் என்னை மேற்கொள்ள முடியாது. பிசாசின் பொய்களை நான் எத்தனை முறை நம்புவேன். நீ தோற்று போனவள், நீ உருப்படவே மாட்டா, உன்னால் இதிலிருந்து எழுந்திருக்க முடியாதுன்னு இந்த பிசாசு என் இருதயத்தில் சொல்லுகிற பொய்களை நான் நம்பவே மாட்டேங்கிற தீர்மானத்தை இன்றைக்கு எடுங்க. ஏன்னா நீங்கள் இந்த பிசாசின் பொய்களை நம்ப தேவையே இல்லை. நீங்கள் ராஜாதி ராஜாவின் செல்ல பிள்ளைகள். ஆமேன். அவருடைய பார்வையில் மிக மிக கனமான பிள்ளைங்க. அவர் உங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறாரு. அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் பிசாசுக்கு பயந்து இருக்கிறத அவர் விரும்பலை. ஆமேன். பிசாசின் பொய்களை நம்புறத அவர் விரும்பலை. நீங்கள் ராஜாதி ராஜாவுடைய இமேஜில் உருவாக்கப்பட்டிருக்கிறீங்க. அவருடைய வார்த்தைகளுக்கு இருக்கக்கூடிய அதே வல்லமை உங்களுடைய வார்த்தைகளுக்கும் இருக்குது. அதனால் தைரியமாக நீங்கள் பேசுங்க. ஆமேன். உங்கள் சூழ்நிலை மேலே தேவ வார்த்தைகளை பேசுங்க. பிசாசை எதிர்த்து அவனுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தேவ வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கு எத்தனை விதமான பொய்களை யார் மூலம்லாம் அவன் கொண்டு வந்தால் கூட எதிர்த்து நில்லுங்க. ஆமேன். இந்த பயத்துக்கு உங்கள் இருதயத்தில் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் தாமதித்தா கூட அந்த பயத்திலிருந்து ஏகப்பட்ட எதிர்மறையான எண்ணங்களை உங்கள் இருதயத்தில் கொண்டு வந்துடுவான். உங்களால் அந்த பயத்திலிருந்து வெளியேற முடியாத அளவுக்கு உங்களை அதில் மூழ்கடிக்க வச்சிருவான். ஆமேன். இன்றைக்கு நாம் எடுக்க வேண்டிய தீர்மானம் அதுதான். தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய இருதயத்தில் எதை குறிச்சும் பயம் இருக்கவே கூடாது. எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தால் கூட, மலை போல் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தால் கூட நீங்கள் எதிர்த்து நில்லுங்க. உங்களுடைய வார்த்தைகள், ஜீவனுள்ள வார்த்தைகளை பேசும்போது அது ஒன்றும் இல்லாமல் ஆகும். ஆமேன். தேவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிற அதிகாரத்தினால அதை எதிர்த்து நில்லுங்க. தேவன் நீங்கள் எதிர்த்து நிற்கும்போது உங்களுக்கு உதவியாக உங்கள் கூட இருப்பார். ஆமேன். நீங்கள் பயப்படும்போது தான் தேவனால் உதவி செய்ய முடியாது. தைரியமாக நீங்கள் எதிர்த்து நிற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் அந்த பிரச்சனையை விட பெரியவராக உங்கள் கூட அவர் இருப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் அப்பா இன்றைக்கு இந்த பயத்தை எடுத்து தூர போடுங்க ஏசப்பா. ஆமேன். எதையாவது குறித்து அவங்க இருதயத்தில் எப்பவும் ஒரு பயம் இருந்துகிட்ருக்குதுப்பா. இன்றைக்கு அந்த பயம் அவங்கள விட்டு நீங்கணும் அப்பா. உம்முடைய நாமத்தில் நாங்கள் கேட்குறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தில் நீண்ட நாட்களாக இருக்கிற பயங்களை இப்பொழுது நீக்குங்கப்பா. ஆமேன். இனி எதை குறித்து அந்த பிள்ளைகள் பயம் அவங்க இருதயத்தை ஆட்கொள்ளாதபடிக்கு நீங்கள் பாதுகாத்தரலுங்கப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் பயத்துக்கு, பிசாசின் கிரியைகளுக்கு எதிர்த்து நிற்கணுங்கிற ஒரு உணர்வை இப்போ கொடுங்கப்பா. கல்லான இருதயத்தை எடுத்து உணர்வுள்ள இருதயத்தை இப்பொழுது கொடுங்கப்பா. ஆமேன். உம்முடைய வார்த்தைகளை ஆவியானவர் ஞாபகப்படுத்தட்டும்பா. நன்றியப்பா. இந்த ஜெபம் கேட்டதுக்கு அப்புறம் ஒரு பிள்ளை இருதயத்தில் கூட பயம் இருக்கக்கூடாதுப்பா. எதை குறிச்சும் பயம் இருக்கக்கூடாதுப்பா. எல்லா விதமான காரியங்களையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து, என் தேவன் நிச்சயமாக எனக்கு ஏதாவது செய்வார், நன்மையை மட்டும்தான் செய்வாருன்னு அப்பா அந்த பிள்ளைகள் இருதயத்தில் இருக்கக்கூடிய பயத்தை தூர போட்டு சந்தோஷமாக இருக்கணும் ஏசப்பா. இனி பிசாசின் எந்த கிரியைகளும் என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் வேலை பார்க்கக்கூடாதுப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தரலுங்கப்பா. ஆமேன். நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.